திரைத்துறையில் தனக்கு கிடைத்த புகழ் வெளிச்சத்தை மட்டும் பயன்படுத்தி கொண்டு இந்த நாட்டுடைய ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் கைப்பற்றுவோம் என்று கூறி அவர்கள் வீதிக்கு வருகின்ற போது அதற்கு இன்றைக்கு ஒட்டுமொத்த என் தமிழ்ச் சமூகமும் சாதி, மதம், கட்சி எல்லைகளை கடந்து ஒரு சினிமாவில் அரிதாரம் பூசி நடித்த ஒரு நடிகரை நேரடியாக எப்படியாவது பார்க்க வேண்டும் என்கிற அந்த மிக மோசமான ஒரு இன ஈர்ப்புக்கு இழுக்கப்பட்டதனுடைய விளைவு இன்றைக்கு நாற்பத்தி ஒரு உயிர்களை தமிழ்ச் சமூகம் பலிகொடுத்திருக்கிறது. ஏதும் அறியாதவர், வந்தவர் விஜயா என்று தெரியாத பச்சை குழந்தை, கருவுற்றிருந்த குழந்தை, கனவுகளோடு நாளைய தமிழ்ச் சமூகத்தில் மிகப்பெரிய இடத்திற்கு வர வேண்டிய பத்து குழந்தைகள் உள்பட நாற்பத்தி ஒரு உயிரை தமிழ்ச் சமூகம் இழந்திருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் இன்றைக்கு நான் சொன்ன தலைவர்கள் வரிசையிலும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற வரிசையில் இருக்கின்ற தலைவர்களோடும் இன்றைக்கு அல்லும் பகலும் இந்த மண்ணுக்காக, மொழிக்காக, இனத்திற்காக, சமூக நீதி தளத்திற்காக, சாதிய மோதலுக்கு எதிராக, சமத்துவத்திற்காக, சமூக நீதிற்காக, மதவெறி மாச்சரியங்கள் இந்த மண்ணில் அறவே ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக போராடுகின்ற தலைவர்களுக்கு கிடைக்காத ஒரு வெளிச்சத்தை இந்த நாட்டில் சட்டமன்றங்களில், நாடாளுமன்றங்களில், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினருக்கு நிகராக மாடத்தில் அமர வைத்து அழகு பார்க்கிற இந்த நாட்டுடைய நான்காவது தூண் என்று போற்றப்படுகின்ற எனதருமை பத்திரிகை துறை இதற்கு துணை போயிருக்கிறது என்று நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.